வணக்கம். அமரர் Kalki இன் Ponniyin Selvan மூன்றாம் பாகம் கொலைவாள், 30ஆம் அத்தியாயம், இரு சிறைகள். வாசிப்பது ஸ்ரீ. வானதியை விட்டு பிரிந்ததும் அரசிளங்குமரி நேரே பழையாறை சிறைச்சாலைக்குச் சென்றாள். காவலர்களை வெளியிலேயே நிறுத்திவிட்டு தான் மட்டும் Vandiyadevan அடைபட்டிருந்த இடத்துக்குப் போனாள். அவன் தனி அறையில் பூட்டப்பட்டிருந்தான். சிறையின் உச்சி மூட்டை பார்த்து கொண்டு உற்சாகமாக தெம்மாங்கு பாடிக்கொண்டிருந்தான். வானச் சுடர்களெல்லாம் மானே உந்தனைக் கண்டு மேனி சிலிர்க்குதடி, மெய்மறந்து நிற்குதடி. Kundavai அருகில் வந்து நின்று தொண்டையை கனைத்த பிறகுதான் அவளை திரும்ப பார்த்தான். உடனே எழுந்து நின்று, வருக வருக இளவரசியே வருக, ஆசனத்தில் அமருக என்று உபசரித்தான். எந்த ஆசனத்தில் அமரட்டும் என்று இளவரசி கேட்டாள். இது தங்கள் அரண்மனை, இங்கு நடப்பது தங்கள் ஆட்சி, தங்கள் ஆணை. இங்குள்ள சிம்மாசனம் எதில் வேண்டுமானாலும் தங்கள் விருப்பம் போல் அமரலாம் என்றான் வல்லவரையன். இளவரசி ஒரு கணம் Vandiyadevan ஐ தன் மலர்ந்த கண்களினால் உற்று பார்த்துவிட்டு, ஐயா, நீர் கெட்டிக்காரர். அதிலும் சிறையிலிருந்து தப்பிச் செல்வதில் மிக கெட்டிக்காரர். பழுவேட்டரையரின் பொக்கிஷ நிலவரையிலிருந்து தப்பிச் சென்றவருக்கு இது ஒரு பிரமாதமா என்றாள். அப்படியானால் நீங்களே கதவை திறந்து என்னை விடுதலை செய்யுங்கள். நானே இந்த சிறையை திறந்து விடலாம், அல்லது நீரும் தப்பிச் செல்லலாம். ஆனால் இன்னொரு சிறைச்சாலையிலிருந்து நீர் தப்ப முடியாது. சின்ன பழுவேட்டரையரின் பாதாள சிறையை சொல்கிறீர்களா? இல்லை, அதுவும் உமக்கு லட்சியமில்லை. பாதாள சிறை வாசலில் காத்திருக்கும் புலிகளையும் வென்றுவிட்டு தப்பிச் சென்று விடுவீர். பின்னே எந்த சிறையை சொல்லுகிறீர்கள்? என்னுடைய இதயமாகிற சிறைச்சாலையைத்தான் சொல்கிறேன். தேவி, நான் வீடு வாசலற்ற அனாதை. என்னுடைய குலப்பெருமையெல்லாம் பழைய கதை, கவிஞர் கற்பனை. தாங்களோ மூன்று உலகையும் ஒரு குடை நிழலில் ஆளும் சக்கரவர்த்தியின் செல்வக்குமாரி. யார் கண்டது? இந்த சோழகுலத்தின் பெருமையும் ஒரு நாள் பழைய கதையாகலாம். ஆயினும் இன்றைக்கு தாங்கள் இந்நாட்டில் இணையற்ற அதிகாரம் படைத்தவர். சக்கரவர்த்தியும் பழுவேட்டரையர்களும் முதன் மந்திரியும் தங்கள் விருப்பத்துக்கு மாறாக நடக்க துணிய மாட்டார்கள். இதெல்லாம் உண்மையாயிருந்தால் நீர் மட்டும் எவ்விதம் என் அதிகாரத்தை மீற முடியும்? அரசாங்க அதிகாரம் வேறு விஷயம். தாங்கள் நெஞ்சின் அதிகாரத்தை அல்லவா குறிப்பிட்டீர்கள்? அதிலேதான் என்ன தவறு? நம் இருவருக்கும் அந்தஸ்திலே உள்ள வித்தியாசம்தான் தவறு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற முதுமொழியை கேட்டதில்லையா? அந்த முதுமொழி பொன்னியின் செல்வருக்கும் படகுக்காரி பூங்குழலிக்கும் கூட பொருந்துமல்லவோ? ஆம், பொருந்தும் தான். என் தம்பி உலகமாளப் பிறந்தவன் என்று நினைத்தேன். அதனால் அவர்களுடைய நெஞ்சுக்கும் தாளிட விரும்பினேன். நானும் இளவரசரை பற்றி எவ்வளவோ கேள்விப்பட்டுவிட்டுத்தான் ஆவலுடன் வந்தேன்.
அவரோடு 8 திசைகளுக்கும் சென்று போர்க்களங்களில் வீரச் செயல்கள் புரிந்து பெயரும் புகழும் அடைய விரும்பினேன். இப்போது அந்த ஆசை போய்விட்டதல்லவா? ஆம், பொன்னியின் செல்வர் அரசுரிமையைக் காட்டிலும் அமைதியான வாழ்க்கையை அதிகம் விரும்புகிறார். போர்க்களத்தில் வீரவாளேந்தி வீசுவதைக் காட்டிலும் ஆலய திருப்பணியில் கல்லுளி கொண்டு வேலை செய்வதற்கு அதிகம் ஆசைப்படுகிறார். மதுராந்தகனோ ராஜ்யம் ஆளுவதில் தீவிர நோக்கம் கொண்டிருக்கிறான். ஆடு புலியாக மாறுகிறது, புலி ஆடாகிறது. ஆலவாயிறைவன் நரியை பரியாக்கி பரியை நரியாக்கியதாக சிவபக்தரின் வரலாறு கூறுகிறது. அதுபோல் தேவி, தங்களுடைய கருணையினால் நானும் ஒரு நரியானேன். ஒளிந்தும் மறைந்தும் தந்திர மந்திரம் செய்தும் இல்லாதது பொல்லாததைச் சொல்லியும் பகைவர்களிடமிருந்து தப்பி வர வேண்டியதாயிற்று. இந்த வேலை இனி செய்ய என்னால் முடியாது. விடை கொடுங்கள். ஐயா, என் பிராண சிநேகிதி என்று எண்ணியிருந்த வானதி என்னை கைவிட்டு போக பார்க்கிறாள். நீருமா என்னை கைவிட்டு போய்விட எண்ணுகிறீர்? தேவி, கொடும்பாளூர் இளவரசிக்கும் தங்களுக்கும் உள்ள விவகாரத்தைப் பற்றி நான் அறியேன். ஆனால் நான் எப்படி தங்களை கைவிட முடியும்? ராஜாதிராஜாக்கள் தங்களுடைய மணிப்பொற்கரத்தை கைப்பற்ற தவம் கிடக்கிறார்கள். நானோ குற்றேவல் செய்ய வந்தவன். இளைய பிராட்டி அப்போது தன்னுடைய திருக்கரத்தை நீட்டினாள். இது கனவா நனவா என்ற தயக்கத்துடன் Vandiyadevan அந்த மலர்க்கரத்தை தன் இரு கைகளாலும் பற்றி கண்களில் ஒற்றிக்கொண்டான். அவனுடைய உள்ளமும் உடம்பும் பரவசமடைந்தன. வாணர்குலத்து வீரரே, கற்பென்னும் திண்மையை குலதனமாகப் பெற்ற பழந்தமிழ் மன்னர் வம்சத்தில் வந்தவள் நான். எங்கள் குலத்து மாதரில் சிலர் கணவனுடன் உடன்கட்டை ஏறியதுண்டு. பதியின் உடலை எரித்த தீயை குளிர்ந்த நிலவென்று அவர்கள் கருதி அக்னியில் குதித்தார்கள். கேள்விப்பட்டிருக்கிறேன் தேவி. உமது கரத்தை பற்றிய இந்த கரம் இன்னொரு ஆடவனுடைய கையை ஒரு நாளும் பற்றாது. வல்லவரையன் சொல்லிழந்து செயலிழந்து Kundavai யின் கண்ணீர் ததும்பிய கண்களை பார்த்த வண்ணம் மதியும் இழந்து நின்றான். ஐயா, உம்முடைய பதற்றமான காரியங்களினால் உமது உயிருக்கு ஏதேனும் அபாயம் நேர்ந்தால் என்னுடைய கதி என்னாகும் என்பதை சிறிது எண்ணிப்பாரும். தேவி, தங்களுடைய இதய சிங்காதனத்தில் இடம்பெற்ற இந்த பாக்கியசாலி உயிருக்கு பயந்த கோழையாயிருக்க முடியுமா? ஐயா, என் தமையனை காப்பாற்றும் இரும்பு கவசம் போல் நீர் உதவ வேண்டும். அவசியமானால் நந்தினி யார் என்பதை என் சகோதரனிடம் சொல்லிவிட வேண்டும். அதை அவர் நம்ப வேண்டுமே. நம்பும்படியாகச் செய்வது உமது பொறுப்பு. எப்படி செய்வீர் என்று எனக்கு தெரியாது. அவர்களை எப்படியேனும் சந்திக்க முடியாதபடி செய்தால் மிக்க நலமாயிருக்கும். தேவி, என்னால் இயன்ற முயற்சிகளை செய்து பார்க்கிறேன். தோல்வியடைந்தால் என்னை குற்றம் சொல்ல வேண்டாம் என்றான் Vandiyadevan. ஐயா, தாங்கள் தோல்வியடைந்தாலும் வெற்றியடைந்தாலும் என் இதயச் சிறையிலிருந்து இந்த ஜென்ம